நேற்று captain vijayakanth அவர்களுடைய உடலுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக வரும்போது ஒரு சின்ன விஷயம் ஒன்று நடந்தது. அது சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்பவே நெகிழ்ச்சியான விஷயம். தலைவரோட கார் வரும்போது மீசை ராஜேந்திரன் வந்து தலைவரோட காரை மறித்து தலைவரோட கையை பிடிச்சி கண்ணில் ஒத்திட்டு அழுதார். அதை பார்த்த உடனே தலைவருக்கும் அழுகை வந்துருச்சு. தலைவரும் அழுதாங்க. தலைவர் அழுகிறத பார்த்த தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே அதை தாங்கிக்கவே முடியலை. ஏன்னா தலைவர் அழுதார் அப்படின்னா அது நமக்கும் அழுக வரும். அது படத்துலேயே சரி, அப்போ நிஜத்தில் இருக்கும்போது ரொம்ப அதை பார்க்குறதுக்கே கஷ்டமாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெஸ் மீட்டில் vijayakanth அவர்கள் பற்றி பேசும்போது ஒரு இடத்துல அப்படியே ரொம்ப தழுதழுத்தாங்க தலைவர். அதாவது அதுக்கு மேலே பேச முடியாத அளவுக்கு தலைவர் வந்து மாறிட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது vijayakanth மேலே தலைவர் வந்து எவ்வளோ அன்பும் மரியாதையும் பாசமும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. தலைவர் எப்போவுமே கிரேட் தான்.